போன்ற மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்று நாம் பேசவிருக்கும் தலைப்பு வாழ்வில் முன்னேற கல்வியா செல்வமா என்று பல்வேறு கருத்துக்களை நம் முன் பொழிய வருகிறார்கள் எம் பள்ளி மாணவ மாணவியர்கள்.
ஏலா சும்மா
முதலாவதாக கல்வி செல்வத்தை பற்றி பேச வருகிறார் எம் பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவி அப்ரா.
சாமி
அனைவருக்கும் வணக்கம். அழியா செல்வமாகிய கல்வி செல்வத்தை பற்றி பேச வந்துள்ளேன். இந்த உலகத்தில் எல்லா செல்வமும் அழிந்துவிடும், அழிந்துவிடும். நான் வெளியூர் சென்ற போது என் நண்பரை கேட்டேன், 20-25 ஆண்டுகளுக்கு முன்னே இங்கே ஒரு மரம் இருந்தது, அது எங்கே என்று கேட்டேன். அதுவோ அது புயல் காற்றிலே விழுந்து விட்டது என்று சொன்னார். இதுவும் அழிகிற செல்வம் தான். அங்கே பெரிய கட்டடம் இருந்தது, அது எங்கே என்று கேட்டேன். அதுவோ அது மழை பெய்து இடிந்து விட்டது என்று சொன்னார். இதுவும் அழிகிற செல்வம் தான்.
இந்த மைக் இந்த பக்கம்
ஒருவர் 10 ஆண்டுகளுக்கு முன்னே 2 லட்சம் ரூபாய் வைத்திருந்தார். இப்போது எல்லாம் செலவாய் போய் 2 ரூபாய் கடன் தண்ணியிடம் கேட்கிறார்.
இங்க பார்த்து இருக்கணும்.
இதுவும் அழிகிற செல்வம் தான். ஒருவர் 10 ஆண்டுகளுக்கு முன்னே பட்டம் பெற்றிருந்தார்.
இந்த பக்கம் இங்கே லேசா பொண்ணு இந்த பக்கம் பார்க்குற மாதிரி இருக்கணும்.
இப்போது எல்லாம் செலவாய் போய் 10ஆம் வகுப்பு ஆகிவிட்டார் என்று சொல்ல மாட்டோம். ஏனென்றால் கல்வி அழியா செல்வம். அதனால் தான் திருவள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல் மற்றவர் எவர் என்று கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
அடேங்கப்பா, படிச்ச புள்ள என்னமானு பேசிட்டான். வேற பேசுறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கும்? இல்லாம வந்திருப்பீங்க. பேசுங்க பேசுங்க. அடுத்ததாக செல்வத்தை பற்றி பேச வருகிறார் எம் பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவன் ஹல்பான்.
அனைவருக்கும் வணக்கம். கல்வியின் சிறப்பை கூறிய திருவள்ளுவர் கூட பொருளாதற்கு இவ்வுலகம் இல்லை என்றே கூறியிருக்கிறார். ஒரு செல்வம் இல்லை என்றால் நமது தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் தேவைப்படும் அல்லவா? கல்வி கற்றவர் செல்வம் படைத்தவர்களின் தேவையில் தான் வாழ வேண்டியுள்ளது. பணம் இல்லாதவர் பிணம், பணம் என்றால் பிணம் கூட வாய்த்திருக்கும் என்ற பழமொழிகளை எல்லாம் நாம் அறிந்ததுதானே. கற்றவரால் என்ன செய்ய முடியும்? புதுமைகளை கண்டறிய கற்றவர் கூட பணம் தேவைப்படும் அல்லவா? எனவே பணமே நிலையானது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் சொல்றது சரிதான். ஒரு மனுஷனுக்கு அடிப்படை வாழ்க்கை தேவை என்பது உணவு, உடை, உறைவிடம், இந்த மூன்றுக்கும் அடித்தளம் செல்வம் தான். அடுத்து இந்த பக்கம் மறுத்து என்ன பேச வராங்கன்னு பார்ப்போம்.
சவான் அங்கே இருக்கான், கூட்டிகிட்டு போகிறேன்.
அடுத்ததாக கல்வி செல்வத்தை பற்றி பேச எம் பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவி ஹுமைரா.
பணம் தேவைதான், ஆனால் கற்றால்தான் இவ்வுலகில் மதிப்புடன் வாழ முடியும். கல்வி கற்காதவன் கலர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று பாரதிதாசனாரும் கேடில் விழும் செல்வம் கல்வி என்று திருவள்ளுவரும் கூறியிருக்கிறார்கள். பணம் அத்தம் செய்யும் என்பது எனக்கு தெரியும். வாழ்க்கையை நடத்துவதற்கும் பணம் தேவைதான். பணம் படைத்தவருக்கும் சொந்த ஊரில் தான் மதிப்பு. கல்வி கற்றவன் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர். பொருட்செல்வம் நிலையில்லாதது, கல்வி செல்வமே இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தருவது என்றும் அறியாதது. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது, கள்வர்களால் கவர்ந்து செல்லக்கூடியது. இன்றைய கல்வி வளர்ச்சிதான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம். அதனால்தான் இன்று நாம் எல்லாரும் வசதியாக வாழ முடிகின்றது. நன்றி.
கல்வி ஒரு மனிதனை நல்ல பண்பாளனாக மாற்றுகிறது. கை நிறைய காசை கொடுத்து மொழி தெரியாத இடத்துல கொண்டு விட்டுட்டாங்கன்னா எல்லாரும் உன் கையில உள்ள காசை தான் புடுங்க பார்ப்பாங்க. நீ போக வேண்டிய ஊருக்கே பஸ் வந்தாலும் அதுல என்ன எழுதியிருக்குன்னு படிச்சாதானையா தெரியும். உடனே ஐயா எங்க கிட்டதான் காசு இருக்குதே, நாங்க கார்ல போயிருவோம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அங்கேயும் வலது பக்கம் திரும்பணுமா இடது பக்கம் திரும்பணுமா, எவ்வளோ வேகம் போகணும், இதெல்லாம் படிச்சாதான் உயிரோடவே வீட்டுக்கு வர முடியும். அடுத்ததாக செல்வத்தை பற்றி பேச வருகிறார் எம் பள்ளி 5ஆம் வகுப்பு மாணவன் ஜெசிப்.
வசதியாக வாழ்வதற்கு கல்வி அவசியம் இல்லை, செல்வம் தான் அவசியம். செல்வம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது, செல்வம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. பணத்தை நமக்கு எப்ப தெரியும் தெரியுமா? அடுத்தவன் போய் கையேந்திப்பான். பணத்தை நமக்கு அப்ப தெரியும். மனிதனின் அத்தியாவசிய தேவை கூட நிவர்த்தி கொள்ள பணம் தேவைப்படுகிறது. எனவே மனிதன் உயிர் நடக்க பணம் விளைகிறேன். நன்றி, வணக்கம்.
பணம் முக்கியம்தான். அம்மா தாயே பசிக்குதுமா ஒருத்தவங்க வந்து கேட்டா நான் உனக்கு 2 அடி 2 திருக்குறள் சொல்றேன், உன் வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னா நமக்கு 2 அடிதான் கிடைக்கும். அதனால தர்மம் கேட்டு வந்தவருக்கு 10 ரூபாய் காசு கொடுத்தாதான் அவர் நம்மளை ஐயா தர்ம பிரபுவே அப்படின்னு வாழ்த்திட்டு போவாரு. இது ஒரு புறம் இருக்க, அடுத்ததாக கல்வி செல்வத்தை பற்றி பேச வருகிறார் எம் பள்ளி 5ஆம் வகுப்பு மாணவி வசிலர்.
பணம்தான் உயிர் நாடி என்று கூறுவது தவறு. கல்விதான் அறிவை வளர்க்கிறது. நன்மை தீமைகளை பகுத்தறிந்து நல்வழியில் தன் வாழ்வை அமைத்துக் கொள்ள வைக்கிறது. பசி வந்திட பட்டும் பறந்து போகும். வறுமைதான் சமூக தீமைகளுக்கு காரணமாகின்றது. வறுமையிலும் செம்மையாக வாழ்பவன் கற்றிருந்தவன் கல்லாதவன். அறியாமையால் தவறு செய்கிறான். மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவை ஒளிபெற செய்வதே கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையில் கல்வி சில இங்கெழுத்து என்னும் முது மொழியை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
பணம் பாராட்டும், செல்வம் சீராட்டும், ஆனால் கல்விதான் நம்மளை காப்பாற்றும், வாழ்வில் முன்னேற்றும். அடுத்ததாக செல்வத்தை பற்றி பேச வருகிறார் எம் பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவன் அனஸ்.
அவையோர் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் முகமது அனஸ். நான் செல்வமே சிறந்தது என்று பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, பணம் பத்து செய்யும், அது இல்லைன்னா சொந்த பந்தங்கள் நம்மளை வச்சு செய்யும். பணம் இருந்தால்தான் ஒரு நாட்டை ஆட்சி செய்ய முடியும். ஒரு செல்வந்தன் நினைத்தால்தான் கல்வியாளரின் திருவாய் கூட கொண்டு வர முடியும். இந்த உலகில் கல்வி கற்ற டாக்டர், ஆசிரியர், கலெக்டர் போன்ற எல்லா தொழில் செய்பவர்களும் மாதம் மாதம் சம்பளம் பெறுவதற்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் நீங்கள் இனி கவர்மெண்ட் சம்பளம் தராமல் அதற்கு பதிலாக எட்டுத்தொகை, தொல்காப்பியம், கலித்தொகை போன்ற அறிவை வழங்கும் புத்தகங்களை மாதம் மாதம் கவர்மெண்ட் வழங்க வேண்டும் என்று தீர்மானம் செய்துவிட்டால் யாருமே கவர்மெண்ட் வேலைக்கே செல்ல மாட்டார்கள். நடுவர் அவர்களே, இவ்வளவு ஏன் இவ்வளவு பேச இந்த பெண்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன் இந்த பெண்கள் ஒரு திருமணம், திருவிழா போன்ற நிகழ்ச்சிகளுக்கு காதில் கம்மல், கழுத்தில் பல சங்கிலிகளை அடுக்கி போட்டுவிட்டு விலையுயர்ந்த பட்டு சேலைகளை உடுத்திக்கொண்டு செல்கிறீர்கள். படித்தவர்கள் தானே, பட்ட படிப்பை கழுத்தில் போட்டுவிட்டு செல்ல வேண்டியதுதானே? யாரு மதிப்பாங்களே? நடுவர் அவர்களே, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்களா? கொஞ்சம் சொல்லுங்களேன் பாப்போம். சமுதாயத்தில் பல ஒழுக்கக்கேடுகள் நடைபெறுகின்றன. அதற்கு காரணம் வறுமைதான். ஒரு மனிதனை ஒழுக்கமுடனாக வாழ வைக்க செல்வம் தேவை. குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் செல்வம் தான் தேவை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பணம் பத்தும் செய்யும், உண்மைதான். அந்த பணம் கற்றவர்களோடு இருந்தால் மட்டுமே பல நூறு சாதனைகளையும் செய்யும். கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம். பொருளுடையவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. பொருளுடைமை வெற்றி தரும், அழகு தரும், பெருமை தரும். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அடிப்படை வாழ்க்கை தேவைக்கு பொருள் கட்டாயம் தேவை. அதுபோல நம்மை மேம்படுத்துவது கல்விதான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. செல்வத்தால் வாழ்ந்தவரும் உண்டு, வீழ்ந்தவரும் உண்டு. ஆனால் கல்வியால் வாழ்ந்தவர் மட்டுமே உண்டு, வீழ்ந்தவர் இல்லை. பொன்னும் பொருளும் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை கையாள்வதும் பராமரிப்பதும் பெருக்குவதும் கல்வி அறிவு இருந்தால் மட்டுமே முடியும். கட்டுக்கட்டாய் காசு இருந்தாலும் கணக்கிடுவதற்கு கணிதம் கற்க வேண்டும். நம்மிடம் இருக்கும் செல்வம் கொடுக்க கொடுக்க குறையலாம். ஆனால் கல்வி என்பது கொடுக்க கொடுக்க பெருகிக் கொண்டேதான் இருக்கும். அதற்கு உதாரணம் எங்கள் ஆசிரியர்கள். அவர்களும் பிறரிடமிருந்தான் கற்றுக்கொண்டார்கள். இப்போது எங்களுக்கு கற்பிக்கிறார்கள். வாய்ப்பிருந்தால் எதிர்காலத்தில் நாங்களும் பிறருக்கு கற்பிப்போம். இப்படி கல்வியை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே உலகத்தில் செல்வம் மட்டுமல்ல, அனைத்தையும் விட சிறந்தது கல்வி, கல்வி, கல்வி என்று சொல்லி தீர்ப்பளிக்கிறேன். கல்வி என்பது வெறும் 3 எழுத்துதான். ஆனால் மனிதர்களின் தலை எழுத்தை மாற்றும் எழுத்து. கல்வியால் அறிவு தெளிவு உண்டாகும், பொருளால் நம் வாழ்வு வளம் பெறும் என்பதை புரிந்து கொள்வோம். நம் மக்களின் தலையெழுத்தை மாற்றுவோம். நன்றி.